சார் வணக்கம் சார். அதிமுக பலவீனம் அடைஞ்சிருச்சு, அதனுடைய கட்டமைப்பை நீங்க சரி பண்ணணும், எடப்பாடி பழனிசாமி இன்னும் திருந்தணும் புரிஞ்சுக்கணும்லாம் நீங்க தொடர்ச்சியா சொல்றீங்க. ஆனா இப்போ அதனுடைய பொதுக்குழு கூட்டம் வந்து மிக பிரம்மாண்டமாகவும் கூட்டணிக்குள்ள, அதாவது கட்சிக்குள்ள எந்த சலசலப்பும் கிடையாது, நாங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கோம் அப்படிங்கிற மாதிரியான மெசேஜை சொல்றாங்க.
நீங்களே சொன்னீங்க, அது ஒரு மெசேஜ் தான் கொடுக்குறாங்க, உண்மை அது கிடையாது. அவங்க எல்லாம் சில பேர் பேசுறத நான் அன்னைக்கு தொலைக்காட்சியெலாம் பார்க்கல, சிலது சோசியல் மீடியாவில் வர்றதை பார்த்தேன். இங்கே பாருங்க எவ்வளோ தொண்டர்கள்லாம் எழுச்சியாக கூடியிருக்குன்னு சொல்கிறாங்க. அங்கே வந்து நிர்வாகிகள் தான், பொதுக்குழுவில் பொதுக்குழு உறுப்பினர்கள் தான் கூடி அந்த கூட்டத்தில் இருப்பாங்க. ஆர்வமாக வர்ற தொண்டர்கள்லாம் வெளில தான் இருப்பாங்க. அதுதான் எந்த கட்சிக்கும் நடைபெற. அவங்க அந்த மாதிரி கட்டாயத்தில் இருக்காங்க. நாங்கள் பாருங்க உண்மை ஒத்துமையாக இருக்கோம், ஒரு கட்சி நடத்தினா பொதுக்குழு நடத்திட்டு பாருங்க நாங்கெல்லாம் ஒன்றா இருக்கோம் அப்படின்னு சொல்றப்ப அங்கே ஏதோ பிரச்சனை இருக்கு இல்லை இருந்துச்சு அப்படின்னு எல்லாரும் நினைக்கிறாங்கிறது தானே உண்மை. அந்த அளவுக்கு கொண்டு போனது இன்னைக்கு பழனிசாமி அவரை சேர்ந்த ஒரு சிலர் தான். அதுதான் உண்மை. அதுக்கு முழு காரணம் பழனிசாமியின் சுயநலமும் பதவி வெறியும் பணபலமும் தான் காரணம். அது தவிர வேற எதுவும் சொல்றதுக்கு இல்லை. அதனால நீங்க பலவீனம் ஆயிருக்குங்கிறது உண்மை தானே. அதை உண்மையை சொல்றப்ப அவங்க அதை புரிஞ்சுக்கிட்டு தான் நாங்கள் பாருங்க, நீங்களே உங்க கேள்வியிலே சொல்றீங்க, நாங்கள் பாருங்க பொதுக்குழு எப்படி ஜனரஞ்சகமாக நடந்துச்சு, எப்படி நாங்கெல்லாம் ஒத்துமையா இருக்கோம் பாருங்கன்னு சொல்ல வேண்டிய இடத்துல இருக்காங்க. அதுதான் உண்மை.
சார், இப்போ அவங்க அந்த மாவட்ட மூலம் நடத்தப்பட்ட அந்த கல ஆய்வு கூட்டங்கள்ல சலசலப்பையே அமமுக நிர்வாகிகள் தான் அவங்க தான் பண்ணாங்கன்றலாம் முதல்ல கூட அப்படி சொன்னாங்க.
அதாவது பழனிசாமி என்ன சொல்லுவாரு, அண்ணன் ஜெயக்குமார் என்ன சொல்லுவாரு, அது டிடிவி ஒன்றும் கிடையாது, அவர் கூட 4 பேர் தான் இருக்காங்கிறாங்க. இப்போ நீங்க என்னன்னா, நான் எங்க கட்சி நிர்வாகிகள் தான் அங்க போய் சலசலப்பை உருவாக்குறீங்க. இது வந்து தென்னை மரத்துல தேள் கொட்டினா பனைமரத்துல நெறி கட்டின கதையா எங்களை சம்பந்தப்படுத்துறது ஒரு தவறான கருத்து. அது மாதிரி நான் அதை கேள்விப்படவும் இல்லை. யாராவது எங்கள்கிட்ட அவங்க முன்ன எங்க நிர்வாகிகளை அவங்க என்ன சொல்றது வாங்கி கொண்டு போன நிர்வாகிகள் அங்க போனதுக்கு அப்புறம் அவங்களுக்கு ஒண்ணு இல்லைன்னு பிரச்சனை பண்ணிருக்கலாம் மேபி, அதனால அமமுகன்னு சொல்லப்பட்டிருக்கலாம். தவிர அவங்க எங்களுடைய தூண்டுதல்ல போய் அங்க யாரும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அங்க ஆல்ரெடி இதெல்லாம் பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு, அதில் போய் நம்ம போய் பெட்ரோல் ஊற்ற வேண்டிய அவசியம் இல்லை. அது தானாவே எல்லாம் நடக்குது.
2026 அதிமுக கூட்டணி வெற்றி பெறும் அப்படின்ற வார்த்தையை எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு.
அதாவது 2026 இந்த மக்கள் விரோத மக்களை ஏமாற்றுகின்ற திமுக கூட்டணியை ஆட்சியை தேசிய ஜனநாயக கூட்டணி வீழ்த்தும் என்பதுதான் நடக்க போற உண்மை.
தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள்ள எடப்பாடி பழனிசாமிக்கு அழைப்பு விடுறீங்களா நீங்க?
என்ன நான் சொல்றது, தேசிய ஜனநாயக கூட்டணி இந்த கூட்டணி தான் திமுக கூட்டணியை வீழ்த்தக்கூடிய கூட்டணி. இந்த கூட்டணியில் புதிதாக திமுகவை எதிர்க்கணும், திமுக ஆட்சி தொடரக்கூடாதுங்கிற நினைக்கிற கட்சிகள் எங்கள் கட்சிக்கு வருவதை, எங்கள் கூட்டணியை ஏற்றுக்கொண்டு வருவதை நான் வரவேற்கிறேன் தான் நான் சொல்ல முடியும்.
அதிமுக வரவேற்கிறீங்களா இல்லையாங்க?
எங்கள் கூட்டணியை ஏற்று திமுகவை வீழ்த்த நினைக்கின்ற கட்சிகள் அனைவரும் வர வேண்டும், வருவார்கள். சில கட்சிகள் இதன் மூலம் தங்கள் மீது உள்ள அந்த பாவத்தை போக்கிக் கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
இல்ல, அவங்க ஏற்கனவே இப்போ நீங்க அதிமுகங்கிற கட்சியை அழியாம இருக்கணும்னா அவங்க தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வர வேண்டிய தேவை இருக்குன்றீங்கல்ல?
உண்மைதானே? இப்ப இங்க காரணம், அவங்க இன்றைக்கு திமுகவிற்கு பி டீமாக செயல்பட்டு இருக்கார் பழனிசாமி. திமுகவுக்கு இன்றைக்கு புரட்சி தலைவர் கண்டெடுத்த வெற்றி சின்னம், திமுகவுக்கு எதிராக உருவாக்கிய சின்னம் இன்றைக்கு திமுகவின் தேர்தல் வெற்றிக்கு மறைமுகமாக பயன்பட்டு வருகிறது. அதுதான் உண்மை. அதனாலதான் அந்த கட்சி பலவீனமாயிட்டு இருக்கு. அதை போக்கணும்னா அதுக்கான மருந்து அவர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு அந்த கட்சி வருவதுதான் ஒரே வழி.
இல்லை சார், அவங்க ஏற்கனவே தொடர்ச்சியாக தேர்தல்களில் அவங்களோட பாஜகவோட கூட்டணியில இருந்து பெரிய தோல்விகளை சந்திக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு படிப்பு நிலை தான் நாங்கள் தனியாக நிற்கிறோம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வர்றாங்க. இப்போ திரும்ப அவங்கள கூப்பிடுறதுங்கிறது எப்படி?
இப்ப 24 தேர்தலில் முன்ன நீங்க சொல்றது தோல்விகள், இப்ப படுதோல்விகளை சந்திச்சிருக்காங்க. அந்த படுதோல்விகளிலிருந்து மீண்டு வந்து அந்த தோல்வியெல்லாம் வெற்றி ஆகணும்னா தேசிய ஜனநாயக கூட்டணியை பலப்படுத்துவதன் மூலம்தான் அவர்கள் தாங்கள் செய்த தவறுகளுக்கு அதுதான் பிராயச்சித்தமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
அவங்க உள்ள வர்றாங்கன்னா அப்போ இங்க நீங்க கூட்டணி ஆட்சி தான் அவங்களுடைய ஒரு நோக்கமா இருக்குமா?
தேசிய ஜனநாயக கூட்டணியோடைய நோக்கமே இங்க கூட்டணி ஆட்சியை கொடுப்பதுதான்.
அவங்க அப்போ கிட்டத்தட்ட இப்போ ஆக்சுவலா உங்களுடைய அலையன்ஸ்ல இருந்து, ஏன்னா அவங்க திமுக RS Bharathi கூட சொல்றாரு, பாஜகவுக்கு வலிக்காம தான் அவங்க தீர்மானமே நிறைவேற்றிருக்காங்க அதிமுக பொதுக்குழுல அப்படிங்கிறாரு. அப்போ அவங்களும் அதை வேற வழியில மீன்ஸ் நீங்க இல்லாம அமமுக இல்லாம ஒரு அலையன்ஸை திரும்ப ஃபார்ம் பண்ண ட்ரை பண்றாங்களா?
அது எனக்கு என்ன, நீங்க அந்த அவங்களுடைய தீர்மானங்களை நான் உண்மையாவே நான் படிக்கல. இன்னொன்னு, அவங்க என்ன ட்ரை பண்றாங்க வர்றாங்கிறது தெரியாது. நாங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கோம். எங்க கூட்டணி பலப்படுத்த வேண்டும். இன்னும் திமுக எதிர்ப்பதற்கு அனைத்து எதிர்க்கட்சிகளும் எங்கள் கூட்டணிக்கு ஆதரவளிக்க வேண்டும், எங்கள் கூட்டணியில் அங்கம் வகிக்க வேண்டும் என்பதுதான் ஒரு ஆரோக்கியமான நிலைப்பாடு. அதை தான் நான் சொல்றேன்.
விஜய்க்கு என்ன மாதிரியான அழைப்பை நீங்க கொடுப்பீங்க?
நான் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து எதிர்க்கட்சிகளும் திமுகவை வீழ்த்த வேண்டும், திமுக இருக்கக்கூடாது, ஆட்சியில் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிற அனைத்து கட்சிகளுமே என்டிஏ கூட்டணிக்கு வருவதுதான் ஒரு சரியான முடிவாக இருக்கும். என்டிஏ கூட்டணி பலப்படுவதன் மூலம்தான் திமுக வீழ்த்த முடியும். மற்ற கட்சிகள் தனித்தனியாக அவர்கள் நிற்கும் பொழுது அது திமுகவுக்கு எதிரான வாக்குகளை பிரிப்பதற்கான வாய்ப்பை தான் உருவாக்கும். அது எங்க தேசிய ஜனநாயக கூட்டணியின் வெற்றியை பாதிக்குங்கிறத அவங்க உணர்ந்து தேசிய ஜனநாயக கூட்டணி தான் சரியான கூட்டணி, அதற்கு மற்ற கட்சிகள் திமுக வரக்கூடாது மீண்டும் அப்படின்னு நினைக்கிற கட்சிகள் எங்களோட வரணும்.
இது விஜய்க்கும் பொருந்தும் இந்த கோரிக்கை.
இல்லை, இது எல்லா கட்சிகளுக்கும் பொருந்தும்.
Thank you.